வணக்கம், என் பேர் ஐஸ்வர்யா. நான் பெங்களூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எனக்கு நான் நன்றி சொல்லணுன்னா எங்கள் அம்மாவுக்கு தான். எங்கள் அம்மா தான் இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இப்படி இருக்குன்ட்டு சொன்னாங்க. நான் என்ன இந்த மாதிரி மாடர்ன் இந்த மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் இருக்காங்களான்ட்டு நான் சொன்னேன். நான் நம்பவே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் ராமேஸ்வரம்க்கு அம்மா நானும் போனோம். எங்கள் ப்ராப்ளம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அம்மாவே எல்லாம் சொல்லிட்டாங்க, லக்ஷ்மி அம்மா. இது நிஜமா நிஜமான்றது எனக்கு ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனில் தான் நான் இருந்தேன். அப்புறமா அம்மா வந்து எங்கள் பர்சனல் ப்ராப்ளம் ரொம்ப விஷயம் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்குது, ரொம்ப வேறவங்கனால வந்து கூட எனக்கு தொந்தரவு இருக்குன்ட்டு எல்லாமே சொன்னாங்க. அது நிஜம்தான், அது எந்த ஒரு பொய் ஆகட்டும் எதுவுமே இல்லை. நான் அவங்கள ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அது ஃபஸ்ட் டைம்ல எனக்கு எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்க. அப்புறமா தியானம் பண்ணுன்னு சொன்னாங்க. ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஃபோர் தேர்ட்டிக்கு பண்ணுமா, உனக்கே எல்லா விஷயம் தெரியும்னாங்க. நான் ஏந்திரிச்சிக்கவே மாட்டேன் மார்னிங். ஆனால் எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி மைண்டு ஃபிசிக்கலி மென்டலி ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தேன். மார்னிங் ஏந்திரிச்சிக்கினேன் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆனப்போ அம்மாவே அவங்களோட அந்த சோல் வருது. வேறவங்க பார்த்தா பைத்தியக்காரன்வாங்க, இவங்க என்ன அப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு அது தெரியுது, அவங்க அவங்களோட சோல் எனக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. சொன்னாங்க ஒவ்வொரு ப்ராப்ளம் இவனுக்கு இப்படி தான் ஆயிருக்குதுன்ட்டு. அப்புறமா எங்கள் தாத்தா பாட்டி அவங்க சோல் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, அவங்க சாந்தி ஆகணும், அதனால எங்கள் ஃபேமிலி இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அந்த ப்ராப்ளம்ஸ் சிலது என்னால் சொல்ல முடியல. ஆனால் அது நான் ரியலைஸ் பண்ணேன். அம்மா வந்து என்னை எப்போ மெடிடேஷன் பண்ணுறனோ அப்போல்லாம் அம்மா வராங்கோ, இப்படி தான் இருக்குதுன்னு கைட் பண்ணுறாங்க, இருக்க விஷயம் சொல்கிறாங்க. எப்போவுமே நான் சாப்பிட்றப்ப ஆகட்டும், உட்கார்றப்ப ஆகட்டும், எங்கே ட்ராவல் பண்ணுறப்ப கூட என் கூடவே வராங்க. அது எனக்கு இது எப்படி நான் எனக்கே சொல் கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. இது எப்படி நான் சொல்லணும், வேறவங்க சொன்னால் அது யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மெடிடேஷனில் தான் எனக்கு நிறைய விஷயம் வழியாக வந்திருக்கு. நிறைய நிறைய இருக்குது, என்னால் அது எப்படின்னு சொல்ல முடியல. என் சிஸ்டர் வந்து டவுன் சிண்ட்ரம். அவள் ஆக்சுவலி அவளுக்கு லைஃப் இருக்கா இல்லையான்றது கூட எங்களுக்கு தெரியல. அம்மா சொன்னாங்க ஹோப்ஸ் இருக்குது, அவள் நல்லா ஆகுவா, ரொம்ப நல்லா ஆவா அவன்னு சொன்னாங்க. அவளுக்கு மேரேஜ் ஆகும், எல்லாம் நல்லா பண்ணுவா அவள் எல்லாம் சொன்னாங்க. யாரும் சொல்லாத விஷயத்தை கூட அம்மா சொல்லியிருக்காங்க. எவ்ரிடே மிராக்கல் தான், எவ்ரிடே மிராக்கல் நடந்துகிட்டே இருக்குது. அது அது அவங்கவுங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் நிறைய பேர் அவங்கவுங்க ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் என்னோடய ஒப்பீனியன் நான் ரொம்ப ஃப்ராங்காக சொல்லியிருக்கேன். இதில் யாரும் வந்து எனக்கு mind diversion nothing, I am very clear. என்னோடய லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது. டே பை டே எனக்கு எவ்ரி சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்குது. அவ்வளோதான். இன்னும் இதுக்கு மேலே நெக்ஸ்ட் என்ன, என் ஃப்யூச்சர் எப்படி இருக்குது என்னன்றது எல்லாம் அம்மா பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் எனக்கு எல்லாம் நடக்கும். அவ்வளோதான். நன்றி.